வணக்கம், வாழ்க வளமுடன். நம்ம பக்கத்திலே இருக்கிற நல்ல கோயில்கள் பல பேர் அறிந்திருப்பது இல்லை. தூரம் தூரம் போய் நான் திருப்பதி போனேன், பழனி போனேன் அப்படின்லாம் சொல்லுவாங்களே தவிர பக்கத்தில் இருக்கிற மிக உன்னதமான கோயில்களை நம்ம பார்க்க தவறுறோம். திருக்கோயில் தரிசனங்கிற தலைப்பில் நேற்று நான் கடலூர் பக்கத்தில் இருக்கிற மலையாண்டவர் கோயில் என்கிற கோயிலுக்கு போகணுன்னு சில காலமாக நினச்சிக்கிட்டே இருந்தேன். ஒரு 6-7 வருஷத்துக்கு முன்னாடி ஒருத்தர் போனது, மீண்டும் ஒரு முறை போக வேண்டும் என்று ஒரு உள்ளுணர்வு உந்துதல் நேற்று போனேன். இது எங்கே இருக்குது என்ன பார்த்தோம்னா, கடலூர் மாவட்டத்தின் வடகிழக்கு பகுதியான பண்ருட்டி பகுதி, சித்தர்கள் வாழ்ந்த பூமி. குறிப்பாக கெடிலம் நதிக்கரை பகுதியில் அந்த ஆறு ஆறு ஓடின கரைகளெல்லாம் சித்தர்கள் வாழ்ந்திருக்கிறாங்க. யோகிகள், ஞானிகள், முனிவர்கள், ரிஷிகள் வாழ்ந்ததுக்கான தடயங்கள் பல உண்டு. தற்போது வாழ்ந்து வருகிறார்கள்னு சொல்கிறாங்க. பண்ருட்டி வடலூர் சாலையில் உள்ள ஒரு CN பாளையம், அதாவது சென்னப்ப நாயக்கன் பாளையம், இந்த ஊருக்குள்ளே தான் இந்த சிவாலயம் மலை மீது அமைந்துள்ளது. இந்த மலையாண்டவர் கோயில்னு சொல்கிறாங்க இதை. அதாவது புஷ்பகிரி என்றும் அழைக்கப்படுகிறது. சுமார் 110 அடி உயரம் கொண்ட இம்மலையின் 5-6ஆம் நூற்றாண்டுகளில் சமணத்துறவிகளும் 7ஆம் நூற்றாண்டுகளில் செங்கல் தளியாக ஒரு சிவன் கோயிலும் சப்தகன்னியர் கோயிலும் அமைந்துள்ளது. இதில் பிராமி, மாகேஸ்வரி மட்டும் கிடைத்துள்ளன. இந்த சிவனே மலையாண்டவர் என்று அழைக்கப்பட்டு வந்துள்ளார். 10ஆம் நூற்றாண்டில் ராஜராஜன் ஆட்சி காலத்தில் திருப்பணிகள் செய்யப்பட்டு சிவனுக்கு ராஜராஜேஸ்வரர் எனவும் அம்பிகை ராஜராஜேஸ்வரி எனவும் பெயரிடப்பட்டு முழுமையான சிவன் கோயிலாக உருவெடுத்தது. மலையடிவாரத்தில் ஊருக்கு ராஜராஜேஸ்வரம் என்று பெயர் வழங்கப்பட்டது. பின்னர் நாயக்கர் காலத்தில் சென்னப்ப நாயக்கர் இப்பகுதியில் பாளையக்காரராக ஆனவுடன் இவ்வூர் சென்னப்ப நாயக்கன் பாளையம் என்று அழைக்கப்பட்டது. பின்னர் 1762 ஆற்காடு நவாப் இப்பாளையத்தை ஆங்கிலேயரிடம் வழங்க அதன் பின் அப்பு முதலியார் சங்கரநாயக்கர் என கைமாறியது. ஆங்கிலேய டச்சு போரில் இம்மலை பாசறையாக மாறியது. அப்போது கோயிலின் பல சிலைகள் சிதைக்கப்பட்டன. 18ஆம் நூற்றாண்டில் இம்மலையில் வசித்த சன்னியாசி சகோதரர்கள் சொக்கலிங்க சுவாமிகள், முத்தையா சுவாமிகள் ரசவாத மருத்துவ பணிகள் செய்து மக்களை வாழ்வித்தனர். இக்கோயிலில் திருப்பணிக்கு பெரிதும் உதவினர். இவ்விருவரது சமாதி மலையடிவாரத்தில் உள்ளது. இவ்விரு சகோதரர்கள் குருவான வைணவ ஆச்சாரியார் விலாச்சானந்தா சுவாமிகள் இத்தலம் வந்து கணபதி முருகன் சிலைகளின் அடியில் பஞ்சாட்சர மந்திர தகட்டை வைத்து குடமுழுக்கு செய்தார். அதனால் அன்று முதல் அனைத்து வைபவங்களும் கணபதியை முன்னிறுத்தியே செய்யப்படுகிறது. தெப்ப உற்சவமும் விநாயகர் காண்கிறார். ஞானசம்பந்தரை போல் குழந்தையிலேயே இறைவன் அருள் பெற்ற பரங்கிப்பேட்டை குழந்தை சுவாமிகள் சில காலம் இம்மலையில் தங்கி தவத்தில் இருந்தார். இதனை அறிந்த இப்பகுதி மக்கள் பெருமளவில் இம்மலைக்கு வரத் தொடங்கினர். இவர் இளநீர் மற்றும் வேப்பங்கொழுந்தை மட்டும் உணவாக கொண்டு வாழ்ந்து வந்தவர். மலையின் கிழக்கில் இருக்கும் பிரணவ தீர்த்தத்தில் அடிக்கடி ஜலநிஷ்டையில் இருப்பார். பின்னர் ஒரு நாள் வெளிவந்து காய்ந்த குச்சிகளை எரியூட்டி இறைவனை ஜோதியாக நினைத்து வழிபடுங்கள் என கூறுவார். ஒரு நாள் நீங்களே எனக்கு தீபம் காட்டுங்கள் என சிஷ்யர்களிடம் கூறி ஜலநிஷ்டையில் ஆழ்ந்தார். 3 நாள் ஆகியும் வராமல் போகவே சிஷ்யர்கள் அவரை வெளிக்கொண்டு வந்து பார்த்தபோது சமாதி அடைந்திருந்தார். அவரது சமாதி இன்று இக்கோயிலின் தென்மேற்கு மூலையில் நவஜோதிர்லிங்க வரிசை அருகில் உள்ளது. இக்கோயில் சமஸ்கிருதத்தில் புஷ்பாசல புராணம் என ஒன்று எழுதப்பட்டு பின்னர் அதனை திருவாடுதுறை ஆதீன வித்வான் சுப்பிரமணிய தம்பிரான் தமிழில் மொழிபெயர்த்துள்ளார். மலையின் உச்சியில் கிழக்கு நோக்கிய 3 கருவறைகள் உயர்ந்த விமானங்களுடன் உள்ளது. நடுவில் ராஜராஜேஸ்வரர், இடப்பக்கம் விநாயகரும் வலதில் தண்டாயுதபாணியும் உள்ளனர். அருகில் தெற்கு நோக்கியபடி அம்பிகை ராஜராஜேஸ்வரி உள்ளார். இம்மூன்று கருவறைகளின் எதிரில் நீண்ட கூம்பு வடிவ மண்டபம் உள்ளது. தற்போது முகப்பு மண்டபம் ஒன்றும் கொடிமரம் ஒன்றும் அமைக்கப்பட்டுள்ளது. மலைப்பிள்ளையார் அருள்பாலிக்கும் இந்த மலை பல வரலாற்று பெருமைகளை கொண்ட மலையாகும். இந்த கோயிலில் தைப்பொங்கல் நாளில் மூலவர் விநாயகர் திருவுருவத்தின் மீது சூரிய கதிர்கள் அமையுமாறு அமைக்கப்பட்டுள்ளது. அதாவது தைப்பொங்கல் நாளில் விநாயகர் மேல் சூரியன் கதிர் படுமாறு அமைக்கப்பட்டிருக்கிறது. இந்த கோயிலை சுற்றி 7 லிங்கங்கள் உள்ளதாய் காணலாம். இந்த 7ம் 7 சித்தர்கள் அதிட்டானம் என்றும் கூறுகின்றனர். இவர்கள் சட்டி பரதேசி சுவாமிகள், சுரைக்காய் சித்தர், பிராமண சந்நியாசி, கரூர் சுவாமிகள், எருக்கம்பால் சித்தர், பச்சைக்கந்த சுவாமிகள் என்றும் பேரறியா சித்தர்கள் என்று பேரறியா சித்தர்கள்னு சொல்கிறாங்க. பெரிய மரத்தடியில் அகதீஸ்வரம் உள்ளது. சண்டேஸ்வரர் மற்றும் துர்க்கையும் உள்ளார்கள். வடகிழக்கில் நவகிரகம், பைரவர், சூரிய சந்திரன்கள் உள்ளனர். கருவறையின் நேர் பின்புறம் நவஜோதிர்லிங்கம் உள்ளது. மலையின் கிழக்கில் சித்தர இறைவனுடன் ஐக்கியமான சிறப்பு வாய்ந்த பிரணவ தீர்த்தம் உள்ளது. அதனை ஒட்டி சிவபிரகாச தீர்த்தம் உள்ளது. இதில்தான் தெப்போற்சவம் நடைபெறும். கோயிலின் தென்புறம் நால்வர் சந்நிதியும் சப்தகன்னியர் சந்நிதியும் உள்ளது. இம்மலையில் கிபி 7ஆம் நூற்றாண்டுக்கு முன்னரே பல்லவர் கால சிவன் கோயில் இருந்ததற்கான சான்றுகள் கண்டறியப்பட்டுள்ளன. சமீபத்தில் இக்கோயில் திருப்பணி நடைபெற்ற போது இங்கு பாதாள அறை கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது.
இதில் பல நூறு ஆண்டுகளுக்கு முன்பு 3 சித்தர்கள் அமர்ந்த நிலையில் ஜீவ சமாதியாகியுள்ளனர். ஒரு அறை விநாயகரின் கீழ் உள்ளது, மற்றொன்று அம்பிகையின் கீழ் அமைந்துள்ளது. 15க்கு 5 என்ற அளவில் அறை உள்ளது. இதன் விதானத்தில் மரக்கட்டைகள் தாங்கி நிற்கின்றன. இதில் கணபதியின் கீழ் இரு மண்புற்றுகள் மனிதனை சுற்றி எழும்பியதை போல் காட்சியளிக்கின்றனவாம். அம்பிகையின் கீழ் உள்ள நிலவரையில் பலிபீடங்கள் 2 உள்ளன. அங்கிருந்து கிடைக்கப்பெற்றது அபூர்வமான வள்ளலாரின் அமர்ந்த நிலை ஐம்பொன் திருமேனி. இந்த சிலையை ஆய்வு செய்தபோது ஸ்ரீமத் புஷ்பசால நிவாச ஸ்ரீ கிருபா பிரகாஷ பாதன்ய பரமஸ்ரீ மூர்த்தி என்று சமஸ்கிருதத்தில் பொறிக்கப்பட்டிருந்த எழுத்துக்களை படித்ததில் இது வள்ளலாரின் உருவச்சிலை என உறுதி செய்யப்பட்டது. இந்த சிலை 19/4/1905 ஆண்டு பண்ருட்டியைச் சேர்ந்த சொக்கலிங்க செட்டியார், விழமங்கலம் வேலாயுத செட்டியார் தர்மம் செய்ததாக பொறிக்கப்பட்டுள்ளது. 30/1/1874 மேட்டுக்குப்பம் சித்திவளாக திருமாளிகையில் திருக்காப்பிட்டு கொண்டார் வள்ளலார். அவ்வப்போது தனிமையில் தியானத்திற்கு செல்லும் வள்ளலார் 1862 வள்ளலார் தனது அன்பர்களுக்கு எழுதிய கடிதம் ஒன்றில் கருங்குழியிலிருந்து வடமேற்கே ஒரு ஊருக்கு போய் அவ்விடத்தை முடிக்க வேண்டிய காரியத்தை முடித்து கொண்டு என்றும் தற்காலத்தில் யான் வசிக்கும் இடம் இதுவென்று குறிப்பிடக்கூடாது என்றும் அவர் எழுதியுள்ளார். எனவே அவர் வாழ்ந்த இடங்களில் மலையாண்டவர் மலையும் ஒன்று என அறியப்படுகிறது. இம்மலையின் மேலிருந்து வடகிழக்கில் பார்த்தால் தூரத்தில் விலங்கல்பட்டு சுப்பிரமணிய மலை கோயில் தெரியும். சித்தபுருஷர்களின் அருளும் மூலிகை வனமும் சுத்தமான காற்றும் செம்மலை ஊற்றுக்கள் தரும் தீர்த்தமும் கொண்ட இம்மலை நல்ல அதிர்வலைகளை நம்முள் கொண்டு வரும் என்பதில் ஐயமில்லை என்று சொல்கிறாங்க. இதை அங்கே போகிறவங்க உணரலாம். குறிப்பாக பௌர்ணமி அன்று போனீங்கன்னா அற்புதமாக இருக்கும். நல்ல ஒரு மனதுக்கு அமைதியையும் உங்களுக்கு உள்ள உள்ளுணர்வை தூண்டக்கூடிய ஒரு நல்ல வைப்ரேஷன் உள்ள ஒரு கோயில். வாய்ப்பு கிடைக்கிறவங்க பாண்டிச்சேரியிலேருந்து ஒரு சின்ன ஒரு ஆஃப் டே டூர் மாதிரி கூட போயிட்டு வரலாம். கடலூர்லேருந்து ஒரு 15 கிலோமீட்டருக்குள்ளேயே இருக்குது. ஸோ வாய்ப்பு கிடைக்கிறவங்க போய் பாருங்கள். வாழ்க வளமுடன்.